நம்முடைய இந்திய பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஓம் பிர்லா. இவருடைய வீட்டில் ஒரு கோடி ரூபாய் கொள்ளை போயிருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில் இந்திய மக்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை, உடைமைகளுக்கு பாதுகாப்பில்லை. ஆனால் இப்போது மோடியினுடைய உற்ற நண்பர், பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர், பாராளுமன்றத்தின் சபாநாயகராக இருக்கக்கூடியவர், அவருடைய வீட்டிலேயே ஒரு கோடி ரூபாய் கொள்ளை போயிருக்கிறது என்றால் மோடி ஆட்சியின் லட்சணம் இதுவா?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம், நான் இந்தியாவின் பாதுகாவலன், நான் இந்தியாவிற்காக காவல் நிற்பவன், இப்படி சொல்லிட்டு தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார் நம்முடைய பிரதமர் மோடி, இல்லையா? இப்போது என்ன நடந்திருக்கிறது என்னால், பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடியவர் ஓம் பிர்லா, அவருடைய வீட்டில் ஒரு கோடி ரூபாய் பெருமானமுள்ள பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. என்னென்னலாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு விவரம் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஆறு வளையல்கள், நான்கு செயின், பனிரெண்டு தங்க நாணயங்கள், எண்பது வெள்ளி நாணயங்கள், மூன்று ஜோடி கம்மல், பதினெட்டு மோதிரங்கள், இருநூறு ரூபாய் கட்டிருக்கிறது அல்லவா, அதுல ஆறு, இப்படி ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான பொருட்கள், பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அவங்கள பிடிச்சிட்டோம் அப்படின்லாம் தகவல் இருக்கு, அது எதுவாக என்ன வேணா இருக்கட்டும். ஆனால் நான் என்ன கேட்கிற ரெண்டு கேள்விகள் வருது. ஒன்று, சபாநாயகராக இருக்கக்கூடிய நபருடைய வீட்டில் ஒரு கோடி ரூபாய் சர்வசாதாரணமாக இருக்கு, பெருமானமுள்ள பொருட்கள் கோல்டாகவும் வெள்ளியாகவும் இருக்கு அப்படின்னாலே அது நமக்கு ஒரு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு கோடி ரூபாய் கொள்ளை போயிருக்கிறது, சபாநாயகருடைய வீட்டிலிருந்து கொள்ளை போயிருக்கிறது இல்லையா? இப்போ சாதாரணமான மனிதர்களுடைய வீடுகளில் கொள்ளை போகிறத பற்றியெல்லாம் இங்கே யாருக்கும் எந்த கவலையும் இருக்குமோ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தின் சபாநாயகராக இருக்கக்கூடிய, பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லாவினுடைய வீட்டிலிருந்து ஒரு கோடி ரூபாய் கொள்ளை போயிருக்கிறது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த இடத்துல தான் நீங்க ஒன்று பார்க்கணும். நான் இந்தியாவின் பாதுகாவலன், இந்திய நாட்டை பாதுகாப்பதற்காக நிற்கக்கூடிய ஒரு காவலாள் நான், நான் ஒரு காவலன் அப்படின்லாம் சொல்லிட்டு தான் யார் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்? மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். வந்ததற்கு பிறகு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இப்போ கூட சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி தீயாக பரவி கொண்டிருக்கிறது இல்லையா? குஜராத் உட்பட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பல லட்சம் பெண்களை காணவில்லை. இது வந்திருக்கா இல்லையா?
இந்த நிகழ்வு நடந்திருக்கா இல்லையா? எங்க போனாங்க இந்த பெண்கள்? என்ன வானார்கள்? எதற்காக போனார்கள்? யார் கொண்டு போனார்கள்? யாருக்கு எந்த பதிலும் இல்லை. பெண்களுடைய நிலைமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இன்னைக்கும் எங்க டெல்லி எல்லையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார் ஒரு முன்னாள் இராணுவ வீரராக இருக்கக்கூடிய ஒரு விவசாயி. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. இராணுவ வீரர்கள், இந்திய நாட்டை பாதுகாக்கக்கூடியது யாரு? இராணுவ வீரர்கள். அவர்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா மோடி ஆட்சியில? கிடையாது. எதற்குமே பாதுகாப்பு கிடையாது. இளைஞர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வழக்கமான விஷயம்தான். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இருக்காது, இவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்காது. ஆனால் பாஜக காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன சொல்றது? அப்ப அந்த அளவிற்கு சிக்கலான ஒரு இடத்தை நோக்கி நம்முடைய இந்தியாவை மோடியும் மோடியினுடைய ஆட்சியாளர்களும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. நான் ஒன்னே ஒன்று மட்டும்தான் அங்கே சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஆட்சிக்கு வரும்போது இங்கே இந்தியா காங்கிரசினுடைய கைகளில் அல்லது விபி சிங்கினுடைய கைகளில் சில கட்சிகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள் இல்லையா? சந்திரசேகர் ராவ் மாதிரியான ஆட்கள், சந்திரசேகர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவர்களுடைய ஆட்சியிலெல்லாம் இந்தியா பாதுகாப்பாக இல்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், நாங்கள் என்ன பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள் இல்லையா? ஆனால் வந்ததற்கு பிறகு கடந்த பதினொன்று வருடங்களாக இந்தியாவில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஒன்று யோசிச்சு பாருங்க. கொள்ளை அடிக்கிறதும் பிஜேபி காரனாக தான் இருக்கிறான். பிஜேபிக்காரன் வீட்டிலிருந்து கொள்ளையும் நடந்துட்டுருக்கு. இதெல்லாமே நடந்துட்டுருக்கு. இது யார் பண்ணுறா, என்ன பண்ணுறா, எப்படி பண்ணுறா, இது எல்லாமே நமக்கு ஒன்றும் தெரியல. நம்மளை மாதிரி சாதாரண குடிமக்களுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி சாதாரண குடிமக்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும்? ஆனால் பாதுகாவலன் என்று சொல்லிக்கொண்டு நான் வந்தால் இந்தியாவை பாதுகாப்பேன், நான் காவலனாக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.